சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே நம்ம எல்லாருமே வந்து நமக்கு சொல்லி கொடுத்ததும் அப்படிதான், நம்மளையும் சொல்லி கொடுக்க சொல்கிறதும் அப்படிதான். பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி வளருங்க, எல்லாவற்றையும் கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடாது, பிள்ளைகளுக்கு நம்மளுடைய வருத்தங்கள் கஷ்டங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா பிள்ளைகள் வந்து இந்த ஆசீர்வாதத்தை மட்டுமே பார்த்துட்டு என்ன செய்ய மாட்டாங்க, பழசை நினைக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாம போயிடும் அப்படின்னு நம்மளுக்கு நிறைய ஆலோசனை சொல்லப்படும். ஆனா நீங்க பார்த்த வேதத்துல முதல் குழந்தைகளாகிய ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தர் எல்லாவற்றையுமே கொடுத்துட்டார். அதாவது எல்லாவற்றையுமே அவங்க கரங்கள்ல கொடுத்து நீ ஆண்டு கொள்ளுக்கோ ஆண்டு கொள்ளு அப்படின்ட்டு கொடுத்துட்டார். அவங்க அக்சஸ் பண்ண முடியாததுன்னு ஒண்ணுமே இல்லை, அவங்க என்ஜாய் பண்ண முடியாததுன்னு ஒண்ணுமே இல்லை, அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தார். ஆனா கொடுத்ததுனால அவங்க கெட்டு போகல, இதை கொடுத்தவரை அறியாததுனாலதான் கெட்டு போனாங்க. நம்ம லைஃப்லயும் அதே தான். நம்மளுக்கு வந்து நிறைய ஆசீர்வாதங்கள் நம்ம பெற்றோர் நம்ம கையில கொடுக்கறதுனால, இல்ல நாம நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுனால பிள்ளைகள் கெட்டு போகல. நாம எப்படி இதை சம்பாதிச்சோம், நம்ம கடந்து வந்த பாதை பிள்ளைக்கு தெரியாததுனால, அப்பானா யாரு அம்மானா யாரு, அவங்க எப்படிப்பட்ட காலத்தின் வழியாக கடந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத தெரியாததுனாலதான் அந்த பிள்ளைகள் வழி விலகி போறாங்க. இப்போ ஆதாமும் ஏவாளும் அந்த தோட்டத்துல அத்தனை கனிகள் இருந்த போதும் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனிய எப்படியாவது சாப்பிடணும்னு ஏன் அவங்களுக்குள்ள அந்த அர்ஜென்சி வந்துகிட்டே இருந்தது? ஏன் அதை பிசாசு சொன்ன உடனே அவங்க போய் அதை செஞ்சுட்டாங்க? ஏன்னா இவ்வளவு காரியங்கள் என் கையில கொடுக்கப்பட்டிருக்கு, இவ்வளோத்தையும் கொடுத்த தேவன் எப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ அவங்க கிட்ட வேதம் இல்லை. நம்ம நிறைய ஆதாமையும் ஏவாளையும் குறை சொல்றோம். அவங்க இவ்வளவு தூரம் கர்த்தரை நம்ம இப்ப கையில இருக்கிற மாதிரி வேதமும் ஊழியர்களும் அபிஷேகமும் இப்படிலாம் இருந்திருந்தா அவங்க ஒரு தவறு கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அப்ப அவங்க கையில எந்த வேதமும் இல்லை. நம்ம சொல்லலாம் டைரக்டா தேவனே அவங்களோட பேசினாரேன்னு, அவங்களுக்கு நன்மையும் தெரியல தீமையும் தெரியல, தீமைய அவங்க வந்து செஞ்சுட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ள இருக்கிற அர்ஜென்சி, தீமையான மனிதர்கள் அவர்கள், அதாவது அந்த தீயவனாகிய பிசாசின் ஆலோசனை அவங்களுக்குள்ள வரவும் அவங்க கண்கள் வந்து அந்த பழங்களை பார்த்து உட்கொண்டது இல்லையா? அப்போ இப்படி அவங்க வந்து அதை சாப்பிட்டதற்கு காரணம் தன் தகப்பனை அவர்கள் அறியாமல் இருந்ததுதான். ஆனா நம் கரங்கள்ல இப்ப கர்த்தர் எல்லாவற்றையுமே கொடுத்திருக்கிறார். நம் தகப்பனை அறிகிற அறிவோடு நம்ம செயல்படுகிறோமா? நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோமா? உங்க தாத்தா யாரு தெரியுமா? உங்க பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா? சில கிரைம் எல்லாம் நம்ம தேசத்துல நடக்குது பாருங்க, ரொம்ப வருத்தத்துக்குரியது. நம்ம ஜாதி எந்த ஜாதி தெரியுமா? நீ எப்பேற்பட்ட ரத்தம் தெரியுமா? அப்படிலாம் சொல்லி அந்த பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஃபீட் பண்றோமோ அதுதானே அந்த குழந்தைங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா இதே மாதிரி நம்மளுடைய சொந்த பெருமைகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறது போல தேவனையும் நாம தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்குள்ள வேரூன்றின ஒவ்வொன்றுமே நம் கிட்ட இருந்துதான் வேரூன்றப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து தேவன் எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகளுடைய கரங்கள்ல கொடுத்தது. அந்த பிள்ளைகளால செய்ய முடியாதுன்னு அவர் நினைச்சாரா? எல்லாமே அவங்களால செய்ய முடியும். ஒரு முழு தோட்டத்தையும் அவங்களால பண்படுத்த முடியும். காட்டு மிருகங்களை அவங்க ஆளுகை செய்ய முடியும். நாட்டு மிருகங்களை ஆளுகை செய்ய முடியும். அவங்க கரங்களால வேலை செய்ய முடியும். ரெண்டே பேரு தான் இருக்காங்க. ஆனா இவ்வளவையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு அறிந்துதான், இல்ல அந்த ஆற்றலை அவனுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தான் தேவன் எல்லாவற்றையுமே கொடுக்கிறார். ஏன் தாவீதுக்கு எருசலேமை மட்டும் இல்ல, அவன் போற இடத்துல எல்லாம் வெற்றி. அத்தனை தேசங்களை அத்தனை பட்டணங்களை எப்படி தாவீதால ஒவ்வொரு போர்லையும் வெற்றி கொண்டு தனக்கானதான ஜெயமாக்க முடிந்தது. அவனுக்கு அதை மேனேஜே பண்ண தெரியாத ஒண்ணு ஒண்ணும் தேவன் வந்து வெற்றி கொடுக்கல. தேவன் ஒரு காரியத்துல வெற்றி கொடுக்கறாரு அப்படின்னாலே மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான். அதேதான் பொருளாதாரமும் அதேதான் ஆவிக்குரிய வெளிச்சங்களும். தேவன் இவங்களால இதை மேனேஜ் பண்ண முடியும்னு தெரிஞ்சுதான் நம்ம கரங்கள்ல கொடுக்கிறார். ஆனா நாம இதை ஏன் கரங்கள்ல, என் கரங்கள்ல கொடுத்த தேவனை அறிகிற அறிவு எனக்கு இல்லாமல் இருக்கும் போது முழு உலகத்தையே என் கையில கொடுத்தாலும் என்னால சாபமா மாற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆதாமும் ஏவாளும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அப்ப நாம பெற்றோராக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கறது. நாம கற்றுக் கொடுக்கணும். ஊழியர்கள் அல்ல, சண்டே கிளாஸ் டீச்சர் அல்ல, இல்ல வேற யாரோ அல்ல. சில இடங்கள்ல பெரியவங்க அதை செய்வாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்க நாம கண்டிப்பா பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுத்தே ஆகணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு நாம தான் விதைக்கிறோம். ஒரு சாப்பாடா இருக்கட்டும், என் பிள்ளைக்கு சாம்பார் தான் பிடிக்கும், என் பிள்ளைக்கு மீன் குழம்பு தான் பிடிக்கும்னு ஒரு தாயால சொல்ல முடியுது இல்லையா? ஏன்னா இந்த தாயாருடைய கைப்பக்குவம், அந்த என்னது, நீங்க திருமணமான நிறைய பேர் வீட்டுல இருக்கிற பெரிய பிரச்சனை, எங்க அம்மா சமையல் மாதிரி இல்ல அப்படின்ட்டு கணவர்மார்கள் சொல்றதா நிறைய மனைவிகளுடைய கம்ப்ளைண்ட் இல்லையா? அப்போ தாயோடைய ஒவ்வொரு காரியமும் தகப்பனாருடைய ஒவ்வொரு காரியமும் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ நமக்குள்ள கர்த்தர் இருந்தா தானே நாம பிள்ளைகளுக்கு விதைக்க முடியும். நீங்க நல்லா அதை கவனிச்சு வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய தேவ ஊழியர்கள் எழும்பி நம்ம பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொன்னாலும் நம்முடைய வாயிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து ஒண்ணு வெளிப்படாவிட்டால் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல அது நிலைச்சு நிற்காது. அந்த பிள்ளைகளா கர்த்தருக்குள்ள பெருகி வளர்றதெல்லாம் கர்த்தருடைய பெரிதான கிருபை, நம்மளுடைய ஜெபம், இது எல்லாமே பிள்ளைகளுக்கு உதவியா இருக்கும் தான். ஆனா நான் வந்து என் பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆவிக்குரிய ஆலோசனையோ, வேதத்தை வாசிக்கிற முறையையோ, தியானிக்கிற முறையையோ, என் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்துற முறையிலேயோ நான் கவனம் இல்லாம, இல்ல நான் அதை கேரே பண்ணிக்க மாட்டேன்னு நம்ம இருந்தா, அந்த பிள்ளைகள் கையில எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருந்தாலும் அது தேவனுக்கு பிரியமான முறையில அதை கையாளவே பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆதாம் ஏவாளை போல உலகமே அவர்கள் கையில இருந்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பாதையை அவங்க சூஸ் பண்ணதுக்கு காரணம் தன் தகப்பனை அறியாது இருந்ததுதான். நாம அப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம பிள்ளைகளை நிறுத்தவே கூடாது. இந்த காலத்துல எவ்வளவு தூரம் டெக்னாலஜி வளருதோ, எவ்வளவு தூரம் பொருளாதாரம் செழிக்குதோ, எவ்வளவு தூரம் வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெருகுதோ, அதே அளவுக்கு ஒரு புறம் வறுமை, ஒரு புறம் இல்லாம இதெல்லாம் பெருகிக்கிட்டே தான் இருக்கு. அதனால நார்மலாவே இந்த ஐடி ஜாப்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்போதுமே அந்த ரிட்ராச்மெண்ட் நடந்து கொண்டே இருக்கு. ஐடில மட்டும் இல்லை, எல்லா வேலைகள்லுமே. அப்போ அந்த வேலை குறித்ததான பயம் இருக்கு. இப்போ ஏஐ வந்ததுக்கு அப்புறம் மனுஷர்களுடைய வேலைகளை அது பறித்து கொள்ளுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல எல்லாரும் ஏஐ டெக்னாலஜி படிச்சிட்டு இருக்காங்க. தங்களை எப்படியாவது அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம வேதத்தை அப்ஸ்கில் பண்ண என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனிக்கு உண்மையா உழைச்ச ஒரு எம்ப்ளாயி இன்னைக்கு தேவையில்லைன்னு அவன் வந்து என்ன செய்யறான், வெளியே அனுப்புறான். ஏன்? உன்னை விட ஸ்கில்டா, உன்னை விட காசு கம்மியா ஒருத்த வேலை செய்ய வாரேன்னு இருக்கான், அதனால நான் உன்னை வெளியே அனுப்புறேன்னு சொல்றான். ஆனா நம்ம தேவனாகிய கர்த்தர் அப்படி இல்லை. நம்மளை ரட்சித்ததுக்கு அப்புறம் எனக்குன்னு நியமிச்ச பொறுப்பை நான் முடிக்கிறதுக்காக அவர் காத்திருக்கிறார். அப்போ என் தேவன் எப்படிப்பட்டவர்னு நான் தெரியலன்னா, இந்த மனுஷ வட்டாரத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு பரலோகத்திற்கு உரியவைகளை சிந்திக்காமலேயே நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்து என் ஜீவனை அர்த்தமற்றதாக முடிக்க முடியும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு நிலைமையை நம்ம கொடுக்கவே கூடாது. நமக்கு என்ன தெரியுதோ, எனக்கு கர்த்தரை குறிச்சு கொஞ்சம் தான் தெரியும், எனக்கு வேதத்துல சில சம்பவங்களை தான் தெரியும், ரொம்ப ஆழமா கூட தெரியாதுன்னா அதை சொல்லுங்க. நீங்க தொடர்ந்து பைபிள் வாசிங்க, உங்களுக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். நீங்க அதை பிள்ளைகளுக்கு தொடர்ந்து சொல்ல அது வந்து பிள்ளைகளுக்கு அது நன்மையாக முடியும். அப்போ ஒரு ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் கையில கொடுக்கறதுனால அந்த பிள்ளைகள் கடைசி வரைக்கும் ஆசீர்வாதமா வாழ்ந்துருவாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்ம படிக்க வைக்கிறோமே, எவ்வளவோ லட்சங்கள் செலவு பண்ணி படிக்க வைக்கிறதுனால அந்த பிள்ளை அந்த ஃபீல்டுல ஷைன் ஆயிருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவோ ஆஸ்திகளை பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சு இந்த ஆஸ்தி தன் பிள்ளைகளை காப்பாற்றும்னு நம்ம நினைக்கிறதுனால அந்த பிள்ளைகள் வந்து ஆசீர்வாதமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவனை பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இந்த ஆசீர்வாதத்தையும் காப்பாற்றி தேவனுக்கு பிரியமாகவும் நடந்து அவங்க வாழ்க்கையை கர்த்தருக்குள்ள வெற்றிகரமாக வாழ்ந்து முடிப்பாங்க. அதுக்கு தானே நம்ம உழைக்கிறோம் இல்லையா? ஃபைனலி நம்ம பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும்னு தானே நம்ம ஆசைப்படுறோம். அந்த சந்தோஷத்திற்கு வெறும் உலகத்துல இருக்கிறது மட்டும் பிள்ளைகளுக்கு பத்தாது, பரலோகத்துக்கு ஒத்த காரியங்களும் நமக்கு வேணும்.
ஆதாம் ஏவாளை நல்ல எக்ஸாம்பிளா நம்ம வச்சுப்போம். உலகமே கையில இருந்தாலும் தேவனுக்கு பிரியம் இல்லைன்னா வெளியே அனுப்பப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால தேவனை முதல்ல கையில கொடுப்போம், அதுக்கப்புறம் உலகத்தை கற்றுக் கொடுப்போம். அப்ப தேவனுக்கு பிரியமாக வாழ்வதை பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். God bless you.